இன்றைய நாளில் சூரசம்ஹாரம்
முதன்மையான விரதமாக கொள்ளப்படுவது
நல்லூர்ல இன்னும் சிறப்பாக.
நல்லூரிலே இருக்கிற தனித்துவமான அம்சம்.
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் nallur கந்தசுவாமி கோயிலில் நாங்கள் இருக்கிறோம். கந்தசஷ்டி விரதம் எல்லாம் ஆரம்பமாக இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். இன்றைய நாளில் சூரசம்ஹாரம், ஆணவம், கன்மமாய் இந்த மூன்றையும் வந்து எங்களிடமிருந்து அகற்றுறதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கும். ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு விசேஷமாக இருக்கும். நல்லூர்ல இன்னும் சிறப்பாக அந்த வீரர்கள் போல வேடமிட்டு படைக்கலங்கள் இப்படியெல்லாம் உருவாகி இரண்டு பேருக்கும் அம்பெல்லாம் விட்டு ஒரு சண்டை மாதிரியே அப்படியான நிஜமான காட்சிகளை இங்கு காட்டக்கூடியதாகும். ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவார்கள். ஆரம்ப நாளில் வந்து சன்னதியிலிருந்து காணொலி பதிவு செஞ்சினால் இன்றைய நாள் நிறைவு நாளில் சூரம்பூர்ல இங்கே பாருங்க, நிறைய விதமான நேர்த்திகள் குறிப்பாக இந்த விரதகாரர் இருக்கும். ஒரு மலை போல ஒரு உளவியந்திரம் பூராக இளநியை கொண்டு வந்து பக்தர்களுக்கு கொடுப்ப இந்த இளநியோட தான் இந்த கடைசி நாள் வந்து உபவாசம் என்றபடியா விரதம் இருப்பார்கள். அதற்காகவே காத்திருக்கிறார்கள். அதை விட வந்து இந்த நல்லூரானுடைய தேர்முட்டி அமைஞ்சிடக்கூடிய பகுதியில் தான் சூரன் தயாராக இருக்கிறார். நேற்றைய நாள் வந்து திக் விஜயம் எல்லாம் மேற்கொண்டு இந்த வெளியில வந்து தன்னுடைய உருவத்தை எல்லாம் அவர் காட்டியிருந்தார். எல்லாரும் கோயிலை நோக்கி போய்க்கல, கோயிலினுடைய எதிர்பக்கமாக போகணும்னா நான் சொல்லியிருப்பேன், இந்த படைக்கலங்கள் அவையெல்லாம் வருகணும்னு சொல்லி. செங்குந்த மரபை சேர்ந்தவர்கள், அந்த கொடிச்சியில உணர்ந்து கொடுப்பேன் தெரியுமா, அவர்களுடைய மரபை சேர்ந்தவர்கள் தான் இங்க வந்து அந்த நவதளங்கள் அல்லது அந்த நவவீரர்கள் போல வேடமிட்டு இங்கெல்லாம் வருகணும். அவர்கள் இப்போது இந்த கோவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாதஸ்வர இசையோடு சேர்த்து வெவ்வேறுபட்ட உருவங்களை தாங்கி அவர்கள் இங்கே வருகிறார்கள். ஒரு சிறப்பான விஷயம் சூரம்போர். இப்படி வேறு எங்கேயாவது பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இப்போதான் யூடியூப்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்துட்டு பாருங்க. அப்பதான் தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆயுதங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு முருகனுடைய அடி நோக்கி இவர்கள் போகிறார்கள். படைக்கலங்களாக வாள், அதே மாதிரி தான் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களோடு முருகனுடைய படைகளாக ஒரு பக்கம் இருக்கணும், சூரனுடைய படைகள் மறுபக்கமாக இருந்து ஒரு வித்தியாசமான சண்டைக்கள காட்சி இது பதிவு செய்யும் என்றதில் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஒரு வித்தியாசமான காட்சி அல்லது ஒரு வேற இடத்துல பார்க்கறதை விட ஒவ்வொரு கோயிலுக்கு நான் சொல்லிப்பேன் ஒவ்வொரு தனித்துவமாக இருக்கும்னு சொல்லி இங்கே இப்படி விசேஷமாக இருக்கும். இதை காண்பதற்கு எல்லா இடத்திலையும் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலை நோக்கி வருவார்கள் என்பதுதான் சிறப்பான விஷயம். அவர்களோட சேர்ந்து உங்களுக்கு பல பேர் பார்க்க முடியாம இருக்கும். எல்லாருக்குமே சேர்த்து இந்த காட்சிகளை நான் பதிவு செய்கிறேன். பாருங்க, கோயிலுடைய உள்ளே வந்து பூசை வழிபாடுகள் ஆரம்பமாக இருக்கு. இன்றைய நாள் வந்து செந்தமிழ் சொல்லுவல் நலீசன் இந்த சூரசம்ஹாரம் இதனுடைய விடயங்கள் தொடர்பில் எல்லாம் விரிவாக எங்களோடு கலந்துரையாடுகிறார். nallur உற்சவ காலத்துல பல்வேறுபட்ட விஷயங்களை எங்களுக்காக தந்திருந்தவர்.
உலகுய வந்த முருகப்பெருமான் நல்லைப்பதியிலே கோவில் கொண்டு அருளாட்சி நல்குகிறான்.
முருகப்பெருமானுக்கு மிகச் சிறப்பான விரதங்களுக்குள்ளே முதன்மையான விரதமாக கொள்ளப்படுவது கந்த சஷ்டி விரதம். இன்றைக்கு கந்த சஷ்டி விரதத்தினுடைய ஆறாவது நாள் சூரசம்ஹார நிகழ்வு நல்லை முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்குரிய காலம் கனிந்திருக்கிறது. சூரன் யார் என்றால் பொதுவாகவே சொல்வார்கள், நம்முள்ளே இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை எனப்படுகிற இந்த மலங்கள் தான் சூரன் முதலான சூரனாகட்டும், தாரகனாகட்டும், சிங்கனாகட்டும், இவர்கள் எல்லோரும் நம்முள்ளே இருக்கின்ற மலங்கள். இந்த மலங்களை நீக்கி ஆணவத்தினுடைய வலியை குன்றச் செய்கின்ற ஒரு செயற்பாட்டை தான் முருகப்பெருமான் செய்ய போகிறார். விகடமாக பேசுவார்கள், சங்கரன் பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார். சங்கரன் என்பது சிவபெருமானை குறிக்கும். சங்கரன் பிள்ளை சிவபெருமானுடைய பிள்ளை முருகப்பெருமான் சட்டியிலே கந்த சஷ்டியிலே மாமரமாக வந்த சூரபன்மனை அறுத்தார்.
வேட உடை தடித்து வந்திருக்கக்கூடியவர்கள் கோவிலினுடைய முன்புற பகுதிக்கு வந்திருக்காங்க. இப்படி ஒரு கம்பீரமான தோற்றம். வேறு இடங்கள்ல அந்த பாவனை செய்யப்படுவது என்பது மிக மிக குறைவு. ஆனா இங்க வந்து அது தத்ரூபமாக அப்படியே இடம்பெறுகிறது.
இறைவனை பொறுத்தவரையிலே இறைவன் ஒரு நாளும் யாரையுமே கொல்வது கிடையாது. எங்கள் சமயத்தினுடைய தத்துவம் அப்படி இருக்கிறது. தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன்னுற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் கந்தபுராணம் பேசுகிறது. ஆதலாலேதான் சூரபன்மன் திருந்தி நல்வாழ்வு படுகிறார். சரி, யார் இந்த சூரபன்மன்? காசியப முனி முனிவருடைய மகன்தான் இவன். மாயையோடு காசி முனி காசிப முனிவர் சேர்கிறார். அப்படி சேர்ந்ததன் நிமித்தம் அவர் ஒவ்வொரு விலங்கினுடைய உருவத்தை எடுத்து சேர்கிறார். அப்படி சேர்ந்ததன் நிமித்தம் சிங்க முகத்தோடு சிங்கமுகன் தோன்றுகிறான், யானையினுடைய தோற்றத்தோடு தாரகன் தோன்றுகிறான், சூரபன்மன் மூத்தவன். இவர்களுக்கு ஒரு சகோதரி கூட இருக்கிறாள், ஆட்டு முகத்தோடு அசமுகி என்பது அவளுடைய பெயர். சூரபன்மன் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடம் ஆஹ் ஒரு நல்ல பெரிய வரத்தை பெற்றுக் கொள்கிறான்.
நிறைய விடயங்கள் இந்த நல்லூரினுடைய சூரன் போர்ல இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். குறிப்பா வந்து இதுல பாருங்க, முருகன் மாதிரியே நிறைய குட்டி பிள்ளைகளை வெளிக்கெடுத்தி வேலோட ஒரே மாதிரியான நிற வேட்டிகள்லாம் அணிஞ்சு கொண்டு அவை இப்ப சுவாமி வெளிவீதி வலம் வரக்கூடிய அந்த வேலைக்கு முன்பாகவே வருகிறார்கள். அதை விட அந்த படைக்கலங்கள், அந்த சத்தம் எழுப்பக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னுமே இந்த சூரன் போரை சிறப்பு செய்து ஒரு விஷயத்தை செய்யறதுன்றது ஒரு விடயமாக இருக்க, அலங்கார கந்தனாயிரக்கூடிய இந்த nallur கந்தசுவாமி கோயில்ல இப்படியான விஷயங்கள் தான் இதை வந்து பிரம்மாண்டப்படுத்தி இந்த சூரன் போரை இன்னுமே கம்பீரப்படுத்துது. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மும்மலங்களை அழி அழிக்க வேணும், அதை விட வந்து நல்ல குணங்களை வளர்க்கணும், இந்த பண்புகளை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும் என்பதைத்தான் இவ்வாறான விரதங்கள் வலியுறுத்தி நிற்கிறது. சூரனை அழிப்பதற்காக ஆறுமுக பெருமானாக எழுந்து வந்திருக்கக்கூடிய முருகனை இப்போது வரவேற்கிறார்கள். வாசல்ல வந்து முருகன் வெள்ளி ஆட்டுக்கிடாயில ஏறி வாரார் இந்த சூரனை வேட்டையாடுவதற்காக.
வரம் என்று கேட்டால் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களுக்கு ஆளுகின்ற சிறப்பை பெறுகிறான். அது ஒரு வரம். அடுத்தது சிவசக்தியால் அன்றி வேறு எந்த மார்க்கத்தாலும் தன்னை அழிக்க கூடாது என்று ஒரு வரத்தை பெறுகிறான். அப்படி வரத்தை பெற்றவன், நாங்கள் கூட இருக்கிறோம், பெரிய பெரிய செல்வம் கிடைத்து பெரிய பெரிய வசதிகள் கிடைத்து விட்டால் நாங்களும் சூரன்களாகி விடுவோம். இப்போ சூரன் என்ன செய்கிறான் என்றால் தலைகால் தெரியாமல் ஆடுகிறான், தேவர்களை வருத்துகிறான். அப்படி தேவர்களை வருத்தியதன் நிமித்தம் இவர்கள் எல்லோரும், தேவர்கள் என்பது நல்லவர்களை குறிக்கிறது, இவர்கள் எல்லோரும் வேதனைப்படுகிறார்கள். அதனால் இவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஆஹ் சிவபெருமான் நல்லருள் பாலிப்பதற்காக, ஆஹ் ஏற்கனவே கதை போக்கு இருக்கிறது தானே, ஆஹ் வயிற்றிலே பிறந்த பிள்ளையாக இருப்பவன் சூரனை கொல்ல முடியாது, ஆதலாலே ஆஹ் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கந்தபுராணம் பேசும்.
படைக்கலங்களோடு முருகன் போருக்கு புறப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணம் வந்து மறுபக்கமாக சூரனும் தயாராக இருப்பார். அவர் வந்து தேர் முட்டிக்கல. குறிப்பா வந்து இந்த முருகனோடு சேர்ந்து வரக்கூடிய பக்தர்கள் சிவத்த சால்வையோடையும் சூரனோடு சேர்ந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து கருத்த சால்வையோடையும் வருவினம். அதை நீங்க குறிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் முருகன் வந்து இந்த அழிப்பது கிடையாது, நல்ல விதமான வாழ்க்கையை வழிகாட்டி ஆட்கொள்றதுதான் முருகனுடைய இன்னும் ஒரு பக்குவம். அப்படித்தான் இந்த சூரன் போர்லையும் இன்றைக்கு நடக்க போகுது.
உலகம் உய்வதற்காக ஒரு திருமுருகன், ஒரு என்றால் பெரிய என்று அர்த்தம், திருமுருகன் முருகப்பெருமான் தோற்றம் பெறுகிறார். முருகப்பெருமான் தோற்றம் பெற்று முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வது கந்தபுராணம் சொல்கிற கதை. யாழ்ப்பாண கலாசாரம் கந்தபுராண கலாசாரம் என்று பேசுகிறோம். அந்த கந்தபுராண கலாசாரத்தை கட்டி வளர்த்த மண் nallur மண். ஒரு காலத்திலே நல்லூரிலே யாருடைய பெயரை கேட்டாலும் நல்லையா என்றும் குமரன் என்றும் இப்படி முருகனுடைய பெயரைத்தான் தங்களுக்கு தரித்து வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய ஆட்பெயர் வழக்காறு மாறிவிட்டது என்பதையும் இங்கே சுட்டியாக வேண்டிய நிலையிலே நான் இருக்கிறேன். எது அப்படி என்றாலும் இந்த ஆணவ மலத்தினுடைய வடிவம் சூரபன்மன், தாரகன் கன்மத்தினுடைய வடிவம், சிங்கன் மாயையினுடைய வடிவம். இப்போ மூவருக்கும் முருகனுக்கும் இடையிலான சண்டை நடக்கிறது. அந்த சண்டையைத்தான் பெரும்பாலான கோவில்களிலே எல்லாம் காட்சிப்படுத்துவார்கள். இதை விட பானுகோபனோடு சண்டை, சூரனுடைய மகன் பானுகோபனோடு சண்டை இருக்கிறது, அக்கினி முகனோடு சண்டை இருக்கிறது. அவற்றையெல்லாம் காட்சிப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் இல்லை.
வீரபாகுதேவர் முருகனிடமிருந்து எப்படி இந்த படைகளை எல்லாம் வழிநடத்தி போர் செய்து இந்த துர்க்குணங்களை நம்மிடமிருந்து தூர கொண்டு போனாரோ அதே மாதிரியான அத்தனை விதமான விஷயங்களும் இங்கே வந்து செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயம். இதில் பார்க்க தெரியும் இந்த ஒப்பனை உடைகள் இவ்வாறான விஷயங்கள். கோவில் முன்றல்ல வந்து மங்களவாத்திய இசையோடு முருகன் புறப்பட்டு வருகிறார். இந்த மும்மலங்களை அகற்றது, அதை தாண்டி இருக்கக்கூடிய தலை விழுகிறது, அதுக்கு பிறகு கடைசியாக முருகன் வந்து உடல் கழிந்து இந்த மாமரத்துக்குள் ஒழிச்சு வருவார், சேவலும் மயிலுமாக மாறுறது என்று சொல்லி நிறைய விஷயம் இருக்கும்.
இந்த போர் நீண்ட காலம் நடந்தது. சூரனுக்கும் முருகனுக்கும் இடையிலான போர் திருச்செந்தூரிலே நடைபெற்றது. அதுதான் திருச்செந்தூர் தலம் ஆஹ் இந்த சூரசம்ஹாரத்திற்கு சிறப்பு பெற்று திகழ்கிறது. நல்லூரிலே இருக்கிற சிறப்பு என்னவென்றால், இந்த முருகப்பெருமான் படையை நடத்துகிற பொழுது நவ வீரர்கள், அவர்கள்தான் படை தளபதிகள். அதிலே தலைமை தளபதி யார் என்றால் வீரபாகு தேவர். பாகு என்றால் தோள் என்று அர்த்தம். நல்ல தோள் வலிமை படைத்தவர் வீரபாகு தேவர். இந்த நவ வீரர்கள் வீரபாகு தேவர் தலைமையிலே அவர்கள் முன்னே படை வகுத்து வருவார்கள். அதற்காக இந்த பிரதேசத்திலே இருக்கிற செங்குந்த மரபினர் அந்த நவ வீரர்களாக வீரபாகு தேவர், வீரமகேந்திரன், வீரகேசரி உள்ளிட்ட இந்த நவ வீரர்களாக தங்களை பாவனைப்படுத்தி இங்கே வருவார். இந்த போர் உக்கிரத்தை காட்டுவதற்காக இங்கே அரக்க படையினரும் சூரனுடைய படையினரும் முருகனுடைய படையினரும் போர் செய்வதாக இங்கே காட்சிப்படுத்துவது வழக்கம். ஆறுமுக பெருமான், சண்முக பெருமான் தான் ஆட்டுக்கடா வாகனத்திலே ஏறி இந்த போருக்காக வருகை தருவார். ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு நடைமுறைகளை பின்பற்றுவார்கள்.
நான் சொல்லியிருப்பேன், இந்த முருகன் வெளிக்கிட்டு கோயிலினுடைய முன்புற பகுதிக்கு வர்ற சமகாலத்தில் வந்து தேர்முட்டில தான் இந்த சூரன் இருந்தவர். அவரை சுமந்து வரக்கூடிய எல்லாருமே வந்து கருத்த சாலையோட வரைவினம். அவை இப்போ சூரனை கொண்டு வர போயினம். முதலாவது தலைக்குரிய அந்த விஷயம்ன்றது கோயிலினுடைய முன் வீதியில் நடக்கும். அதுக்கு பாருங்க தலையாட்டி கொண்டு ஆனமுகம் கொண்டு வரக்கூடிய அந்த சூரன் வந்து இப்போ ஆரம்பிச்சு வருகிறார். பல்வேறுபட்ட ஆயுதங்களோடு வாரார். கடைசியில வந்து ஒன்றுமில்லாமல் போவார். அது மாதிரி தான் நாங்கள் வரைக்கிளை ஒன்றும் கொண்டு வரல, போயக்கே ஒன்றும் கொண்டு போக போறது இல்லை. இடையில நமக்கு வந்துடக்கூடிய ஆணவம் இப்படியான விஷயங்கள்லாம் எதுக்கு, அதெல்லாம் விட்டு தள்ளுவோம் அப்படின்றத தான் இந்த சூரன் போர் உணர்த்துகிற தத்துவமாக நாங்கள் கொள்ள வேண்டும்.
நல்லூரிலே இருக்கிற தனித்துவமான அம்சம், முருகப்பெருமான் தகர் எனப்படுகிற ஆட்டுக்கடா வாகனத்திலே ஏறி, அது பற்றி உற்பத்தி காண்டத்திலே கந்த புராணத்திலே பேசப்படுகிறது. ஆட்டுக்கடா வாகனத்திலே ஏறி முருகப்பெருமான் இங்கே போருக்கு வருவார். சில கோவில்களிலே தேர் அமைத்து அந்த தேரிலே முருகப்பெருமான் போருக்கு வருவார். சூரன் கூட இந்திரஜாலம் எனப்படுகிற தேரிலே ஏறி போர் புரிந்ததாகத்தான் கந்தபுராணம் பேசும். இங்கே சூரபன்மனுக்கும் முருகனுக்கும் இடையிலான போரை காட்சிப்படுத்துவார்கள். முதலிலே யானை முகத்தோடு கூடிய தாரகன் வருவான். அதற்கு பிறகு சிங்க முகத்தோடு கூடிய சிங்கமுகன் வருவான். பின்னர் சூரபன்மனே போருக்கு வருவான். பின்னர் அவன் மாமரமாக மாறிக்கொள்வான். மாமரமாக மாறிய அந்த சந்தர்ப்பத்திலேதான் சங்கரன் பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார் என்று நான் குறிப்பிட்டதைப் போல அந்த செயற்பாடு இடம்பெறும்.
வீராதி வீரன் தாரகன் வீராதி வீரன் தாரகன் மாயையின் மைந்தன் தாரகன் சூரனின் தம்பி தாரகன் கிரௌஞ்சனின் கோட்டை தாரகன் யானை முகம் கொண்டவன் தாரகன்
சூரபன்மனை வதம் செய்தார் என்பதை காட்டிலும் சூரபன்மனை ஒடுக்கினார், அவனுடைய நெஞ்சை பிளந்தார். அப்படி பிளக்கிற பொழுது ஆஹ் சேவலாகவும் மயிலாகவும் அவன் மாறிக்கொள்கிறான், நல்ல புத்தியை பெறுகிறான். அப்படி நல்ல புத்தியை பெற்று மயில் முருகனுடைய வாகனமாகிறது, சேவல் முருகனுக்கு கொடியாகிறது. கோழிக்கொடியன் அடிபணியாது குவலயத்தே வாழக்கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற்பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்புறகே என்கிறார் அருணகிரியார். அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு ஒரு அருமையான சூரசம்ஹார நிகழ்வு. அது உணர்த்துகிற தத்துவம் சைவ சித்தாந்தத்திலே மல ஒடுக்கம். ஆயினும் எங்களுக்குள்ளே இருக்கிற சூரனை ஒழித்து எங்களுக்கு நல்ல புத்தியை புகட்ட வேண்டும் என்று நாங்கள் முருகனை நோக்கி கடும் தவம் விரதம் இருத்திருக்கிறோம். கந்தபுராணத்திலே சொன்ன விரத நியமங்களின்படி இங்கே மிளகு தண்ணியோடு இருந்திருக்கிறார்கள், பால் பழத்தோடு விரதம் பிடித்திருக்கிறார்கள், ஒரு நேரம் மாத்திரம் உண்டு விரதம் பிடித்திருக்கிறார்கள். இங்கே ஒரு பக்தர் மலை போல இளநீரை குவித்து வைத்திருக்கிறார். அவை எல்லாவற்றையும் விரதக்காரருக்கு கொடுப்பதற்காக அவர் காத்திருக்கிறார். அப்படி இந்த நல்லூரிலே இடம்பெறுகிற சூரசம்ஹார நிகழ்வு இவ்வாண்டும் இந்த விசுவாவசு வருஷத்திலும் சிறப்பு பெற்றிருக்கிறது. இந்த சூரசம்ஹார நிகழ்வை Ushanthan view நல்ல முறையிலே தரிசனப்படுத்துகிறது. கண்டு முருகப்பெருமானை பணிந்து எங்களிடம் இருக்கின்ற ஆணவாதி மலங்களை ஒடுக்கம் பெற நாங்கள் சேர்ந்து பிரார்த்திப்போம்.
சூரன்ற முதலாவது தலையை விழுத்தினா பிறகு முருகன் வந்து இந்த கிளி கிளிக்கோபுர வாசல் வளமையாக வந்து இந்த பிரசன்ன குருக்கள் அங்கே தானே பாடுவார் திருவிழா நாட்களில். அந்த கோபுரத்தடிக்கு முருகன் வாரார். இங்கேயும் வந்து சில வாத்தியசைகளை தொடர்ந்து முருகன் அப்படியே போக கோயிலினுடைய பின்புற வீதி, குறிப்பாக வந்து மேற்கு வீதியில தான் ரெண்டாவது தலை விழும். அதுக்கு பிறகு மற்ற பக்கத்தில் வந்து தலை விழுந்து அதுக்கு பிறகு உடல் கிழித்து வரக்கூடிய அந்த காட்சிகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல இந்த சூரம் போற காண்றதுக்காக வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். நல்லூருக்கு இந்த பக்தர்களுக்கும் நல்லூருக்குமான தொடர்பு என்பது நல்லூரை பொறுத்தவரை இன்னும் ஒரு சிறப்பான விஷயம். கம்பீரமா வெள்ளி ஆட்டுக்கிடால வந்து முருகப்பெருமான் எழுந்தருளி வருகிறார். முன்னுக்கு வந்து இந்த சூரன் அழிப்பதற்குரிய இந்த ஆயுதங்கள் படைகள் எல்லாமே வந்து முருகனுக்கு அணி செய்து இந்த வீதி வலமாக வந்து கொண்டிருக்கிறது.
என்ன ரெண்டு அது ஒரே ஃபீட் தான், ஒரே கேமரா வச்சு கொண்டு எல்லாரும் சுழட்டினது.